நேயர்கள் இதுவரை கேட்டது லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் வழங்கிய உலக இந்து செய்தி மடல். அடுத்தபடியாக நாம் ஆலயம் அறிவோம் தொடர் நிகழ்ச்சியில் திருவாலங்காடு பற்றி பிரகன்நாயகி சத்யநாராயணன் வழங்கும் உரையை கேட்போம். அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் பெரிய புராண தொடர் சொற்பொழிவை திரு டி ஆர் ரமேஷ் அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார். அதற்கு முன்பாக நாம் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியை கேட்போம். இதோ பிரகன்நாயகி சத்யநாராயணன் பெங்களூரிலிருந்து பேசுகிறார்.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரகன்நாயகி சத்யநாராயணன். ஒன்றா உலகு அனைத்தும் ஆனார்தாமே, ஊழி தோறு ஊழி உயர்ந்தார்தாமே, நின்று ஆகி எங்கும் நிமிர்ந்தார்தாமே, நீர் வழி தீ ஆகாசம் ஆனார்தாமே, கொன்று ஆடும் கூற்றை உதைத்தார்தாமே, கோலப் பழனை உடையார்தாமே, சென்று ஆடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே, திரு ஆலங்காடு உறையும் செல்வர்தாமே. திருநாவுக்கரசர் திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது தமிழ்நாட்டில் சென்னையிலிருந்து திருவள்ளூர் வழியாக அரக்கோணம் செல்லும் சாலையில் உள்ள திரு ஆலங்காடு திருத்தலமாகும். இது சென்னையிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இறைவர் வடாரண்யேஸ்வரர், தேவர்சிங்க பெருமான், ஆலங்காட்டு அப்பர், ஊர்த்த தாண்டவர். இறைவி பிரம்மராளகாம்பாள், வண்டார்குழலி. தீர்த்தம் சென்றாடு தீர்த்தம், செங்கச்சி உன்மத்திய மோக்ஷ புஷ்கரணி, முக்தி தீர்த்தம். தலவிருட்சம் ஆலமரம், பலாமரம். ஆலமரக் காடாக இருந்த இப்பகுதியில் இறைவன் சுயம்புவாக தோன்றி நடனமாடியபடியால் இறைவன் வட ஆரண்யேஸ்வரர் என்ற பெயரை பெற்றார். அம்மனின் சக்தி பீடங்களில் இது காளி பீடமாக அமைகிறது. நடராஜ பெருமான் நித்தமும் நடனமாடும் ஐந்து அம்பலங்களில் இது ரத்ன சபையாகும். ஏனைய நான்கு சபைகள் சிதம்பரம் நடராஜர் கோவில் பொன்னம்பலம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வெள்ளியம்பலம், திருநெல்வேலி சுவாமி நெல்லையப்பர் கோவில் ஹலோ, மன்னிக்கவும்.
தொடரலாம், தொடர்ந்து பேசுங்க.
இதனால் வருத்தமடைந்த தேவர்கள் சிவ ஹலோ ஆ நடராஜ பெருமாள் நித்தமும் நடனமாடும் ஐந்து அம்பலங்களில் இது ரத்ன சபையாகும். ஏனைய நான்கு சபைகள் சிதம்பரம் நடராஜர் கோவில் பொன்னம்பலம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வெள்ளி அம்பலம், திருநெல்வேலி சுவாமி நெல்லையப்பர் கோவில் தாமிர அம்பலம், குற்றாலநாதர் கோவில் சித்திர அம்பலம். இந்த தலத்தை அம்பர்கள் சிவ பார்வதியிடம் சென்று முறையிட்டனர். பார்வதி தேவி தனது பார்வையால் காளி தேவியை தோற்றுவித்தாள். காளி தேவி அரக்கர்களை அழித்தாள். அவளையே தேவி ஆலங்காட்டிற்கு தலைவியாக்கினாள். அரக்கர்களின் ரத்தத்தை குடித்து காளி பல கோரச் செயல்கள் செய்யவே மூஞ்சிகேச கார்கோடக முனிவர் சிவனிடம் சென்று முறையிட்டார். உடனே சிவபிரான் கோர வடிவம் கொண்டு ஆலங்காட்டை அடைந்தார். அவரை எடுத்து மீண்டும் தன் காதில் பொருத்தினார். இதுபோல் தன்னால் தாண்டவம் ஆட முடியாது என்று காளி தன் தோல்வியை ஒப்புக்கொண்டாள். உடனே இறைவன் அவள் முன் தோன்றி, என்னையன்றி உனக்கு சமமானவர் யாரும் கிடையாது. இத்தலத்தில் முதலில் உன்னை வழிபட்ட பின்னரே பக்தர்கள் என்னை வழிபட வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு முழு பலன் கிடைக்கும் என்று கூறி அருளினார். அன்றிலிருந்து காளி தனி கோவில் கொண்டு அருள் பாலித்து வருகிறாள். இத்தலத்தில் கார்கோடகன், சுனந்த முனிவர், பரணதேவ நாயனார், பட்டினத்து பிள்ளையார், சேக்கிழார் உள்ளிட்ட பல பெரியோர் வழிபட்டுள்ளார். நடன கலையில் தேர்ச்சி பெற விரும்புவோர் வழிபட வேண்டிய தலம் இது. கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கவும் இத்தலத்தில் வழிபாடு நடத்தப்படுகிறது. மார்கழி மாதம் திருவாதிரை திருவிழா இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து வந்து இறைவனை தரிசித்த தலம் இது. காரைக்கால் அம்மையாரின் இயற்பெயர் புனிதவதியாகும். அவரை சிவபிரான் அம்மையே என்று அழைத்ததால் அவர் காரைக்கால் அம்மையார் என்ற பெயரை பெற்றார். அவர் வரலாறு கூறும் சேக்கிழார் பிரான் இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார் என்று பாடுகின்றார். அவர் சிவபிரானை வழிபட்டவுடன் சிவபிரான் தனது இடது காலை தூக்கி ஊர்த்துவ தாண்டவம் ஆடினார். தலைக்கு மேலே காலை தூக்கி ஆடுவது ஊர்த்துவ தாண்டவம் எனப்படும். அவரின் திருவடியின் கீழிருந்து காரைக்கால் அம்மையார் சிவானந்த இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் தலம் இது. அவர் பாடிய திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திருவிரட்டை மணிமாலை, அற்புத திருவந்தாதி ஆகியவை பதினோராம் திருமுறையில் உள்ளன. காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து வந்த தலம் இது என்பதால் இத்தலத்தில் கால் பதிக்க அஞ்சிய திருஞான சம்பந்தர் வெளியில் ஓரிடத்தில் தங்கி இரவு உறங்கலானார். அப்போது அவர் கனவில் வந்த ஆலங்காட்டான் நம்மை அயர்த்தனையோ பாடுதற்கு என்று கேட்க, அடுத்த நாள் தலத்துக்கு வந்து கோவிலுள் சென்று இறைவன் மீது பதிகம் பாடி வணங்கி வழிபட்டார் திருஞான சம்பந்தர். இத்தலத்தில் திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரும் பதிகங்கள் பாடி அருளியுள்ளனர். காலம் காலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் வடாரண்யேஸ்வரரும் வண்டார் குழலியும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர ஞானமயம் சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.